மக நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவங்க, பூர நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவங்க, உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க. இந்த 9 பாதத்தில் பிறந்தவங்க சிம்ம ராசி அன்பர்கள். உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியனாக இருக்கிறனால தலைமை பண்பு, ஆளுமை, அதிகாரம் இருக்கக்கூடிய மனிதர்களாக நீங்கள் இருப்பீங்க. கௌரவத்தை எங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட சிம்ம ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய 2025லேருந்து 2027 வரைக்கும் சனி பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி கடந்த காலத்தில் கண்டகச்சனிங்கிற பேரில் 2.5 வருஷமாக எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்கன்னு நான் சொல்கிறேங்க. நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போனால் இனிமேல் வரக்கூடிய ஒரு காலங்கள்லையும் நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போகணும்னு புரிஞ்சுக்கிட்டு இந்த காணொலியை பாருங்கள். கடந்த காலத்தில் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம் கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்தில் சனி இருந்தால், கலத்திரஸ்தானம்னா மனைவின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் ஸ்தானம், கூட்டாளி ஸ்தானம், உறவினர் ஸ்தானம், வாடிக்கையாளர் ஸ்தானம் எல்லாம் 7ஆம் இடம் தான். அப்போ கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்களுக்கும் உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்படுறது. ஒரு சில நண்பர்களால் துரோகத்தையும் வலி வேதனையும் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கையும் அனுபவிச்சிருப்பீங்க. 7ஆம் இடம் வாடிக்கையாளர் ஸ்தானமாக இருக்கிறனால வாடிக்கையாளருக்கு உங்களுக்கு வாக்குவாதம் ஏற்படுறது, உறவினர்கள் உங்களை அசிங்கப்படுத்துறது, மனைவி உங்களை விட்டு பிரிஞ்சு போகிறது, குடும்பத்துக்குள்ளே குடும்ப தகராறு சின்ன விதத்தில் ஏற்பட்டாலும் கூட அதனால சில காலம் பிரிஞ்சு இருக்கிறது. இப்படிப்பட்ட பல சங்கடத்தை கடந்த காலத்தில் கண்டிப்பாக கணவன் மனைவி அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் வரக்கூடிய அஷ்டம சனி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிகுதியாக நல்லது செய்யணும்னு சொன்னால் நம்ப முடியுதா? என்ன காரணம் அப்படின்னா, சனி ஒரு கெடுக்கக்கூடிய ஒரு நபர், சர்வநாசம் ஏற்படுத்தக்கூடிய நபர் சிம்ம ராசி அல்லது கடக ராசி நண்பர்களுக்கு. அப்போ சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு 6ஆம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய துர்ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் 8ஆம் பாவகம் துர்ஸ்தானத்தில் மறையிறதுனால தன்னோட பலத்தை அவர் இழந்துடுறார். குருவோட வீட்டில் சுபரோட வீட்டில் இருக்கிறார். அதனால் உங்களுக்கு கெடுதல் செய்ய மாட்டார். அதனால் அஷ்டம சனியை பார்த்து தயவு செய்து யாரும் பயப்படாதீங்க. சந்திரனை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே பிறப்பு ஜாதகத்தில் கெட்டு போயிருக்கு அப்படின்னா நீங்கள் தவறான முடிவெடுக்கிறதுக்கு உங்களோட மனம் தூண்டும். உங்களோட காரியத்தை ஒரு காரியத்தை தொட்டு செய்யும் பொழுது தவறான நண்பர்கள், தவறான சேர்க்கை, தவறான வழிகாட்டுதல் ஏற்படும். எந்த ஒரு விஷயத்தையும் தீர்க்கமாக முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி பலகட்ட ஆய்வு செய்து யோசித்து ஒரு விஷயத்தை முடிவெடுத்தீங்கன்னா இப்படிப்பட்ட தவறு இருந்து மீண்டு வந்துடலாம். அப்போ சிம்மராசி என்பவர்களுக்கு முதல் எதிரியே சனி தான். சூரியனுக்கு சனி பகை. அந்த சனி 8ஆம் இடம் துர்ஸ்தானம் மறைவிடத்தில் மறையிறதுனால கெடுபலனை தரமாட்டார். குருவோட வீட்டில் சுபரோட வீட்டில் இருக்கக்கூடிய சனியை பொறுத்தவரை தன்னுடைய 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வையினால கெடுக்க முடியாது. ஏன்னா சனியே தன்னோட பலத்தை இழந்துட்டார், மறைந்திருக்கிறார். அதனால் கெடுபலன் தரமாட்டார்.